இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். தேவன் இந்த உலகத்திலே ஒவ்வொருவரையும் புத்தி உள்ளவராகத்தான் படைத்திருக்கிறார் என்பதில் ஐயமில்லை. மனிதனுக்கு புத்தி மட்டும் போதாது, அறிவையும் சம்பாதிக்க வேண்டும், ஞானத்தையும் சம்பாதிக்க வேண்டும். அதற்குத்தான் நமக்கு வேத புத்தகம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதனிடம் சென்று வயிற்றை எது நிரப்புகிறது என்று கேட்டால் அவன் புத்தியை கொண்டு அவன் உணவு என்று பதில் சொல்லுவான். நாம் உணவு சாப்பிடுவதால் தான் வயிறு நிறைகிறது என்று சொல்லுவான். உணவு எங்கிருந்து கிடைக்கிறது என்று கேட்டால் அதற்கு பற்பல பதில்கள் சொல்லுவார்கள். ஆனால் எல்லா பதில்களும் கண்டிப்பாக தவறாகவே இருக்கும். நிச்சயமாக மண் பூமிதான் நம் வயிற்றை நிரப்புகிறது என்று யாரும் சொல்லவே மாட்டார்கள். அப்படி சொல்ல வைப்பதுதான் அறிவு. எது உங்களை மகிழ்ச்சியாக வைக்கும் என்று கேட்டால் இதற்கும் பற்பல பதில்கள் கிடைக்கும். ஆனால் சரியான பதில் தூக்கம். கர்த்தருடைய வழியில் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் உலக உபத்திரவங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். சங்கீதம் 127 3ஆம் வசனத்தில் கர்த்தரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பது தூக்கம். படுக்கையில் நிம்மதியாக தூங்க முடியவில்லை என்றால் அவர்களிடம் மகிழ்ச்சி இல்லை என்றே பொருள். உலகத்திலே எது மிகவும் வேகமாக செல்லும் என்று கேட்டால் ராக்கெட் என்றும் ஆகாய விமானம் என்றும் பதில் கிடைக்கும். ஆனால் மனிதனுக்குள் இருக்கிற சிந்தனை ஓட்டம்தான் உலகத்திலே வேகமாக செல்லுகின்ற ஒன்று. இப்படியெல்லாம் சொல்ல நமக்கு அறிவு அவசியம். வயிற்றை நிரப்புவதற்கு பாலை குடிக்கலாம். அந்த பாலில் என்னென்ன ஹார்மோன்கள், வைட்டமின்கள் இருக்கிறது என்பதை நமக்கு அறிவு சொல்லும். அதே போல எந்தெந்த காரியத்திற்கு பாலை உபயோகிக்க வேண்டும் என்பது ஞானம். இந்த மூன்றையும் தேவ ஆவியினால் பெற்றுக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் அங்கே புத்தி, அறிவு, ஞானத்தை பற்றி சாலமோன் நமக்கு கற்றுத் தருகிறான். கடைசியாக பிரியமானவர்களே, யாத்திரையாகமம் 31ஆம் அதிகாரம் முதல் 5 வசனத்தை வாசித்தால், ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்து சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்று மோசேயிடம் கர்த்தர் சொல்லுவதை வாசித்து நினைவில் வைத்துக் கொள்ளவும்.
ஆசாரிப்பு கூடாரம் கட்டுவதை குறித்து மோசேயிடம் கர்த்தர் பேசுகிறார். ஒரு வேலையை நேர்த்தியாக செய்ய வேண்டுமென்றால் புத்தி மட்டும் போதாது, அதற்கு அறிவும் மற்றும் ஞானமும் வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு மோசேயுடன் பேசுவது மூலம் கற்றுத்தருகிறார். ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு ஆட்களை தேவனே தேர்ந்தெடுப்பது ஒரு விசேஷமான காரியம். அதைத்தான் இந்த அதிகாரத்தில் படிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து தேவ ஆவியை பெற்றுக்கொண்டோம் என்றால் நாம் எந்த காரியத்தையும் நேர்த்தியாக செய்ய முடியும். பெயர் கிறிஸ்தவனாக வேத வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் கிறிஸ்துவின் மூலம் எந்தவித ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. வாழ்க்கை நன்றாக போகிறது போலத்தான் தோன்றும், ஆனாலும் எதிர்பாராத அழிவு நிச்சயம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு உண்மையாயிருந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்து கர்த்தருக்குள் மகிழ்ந்திருந்து தேவ ஆவியை பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்போம், பெற்றுக்கொள்வோம், உலகத்தை கலக்குவோம். ஆமேன். கர்த்தாவே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மால் புத்தியுடன் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அறிவையும் ஞானத்தையும் சம்பாதிக்கும்படியாக தேவ ஆவியை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாய் மாற்றி நீர் அவர்களை இந்த உலகத்திலே வல்லமையாக எடுத்து பயன்படுத்தப் போகிற அன்பிற்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொளியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.